அன்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு கட்டாயம் ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க, சரிங்களா? ஏன்னா அப்போ தான் நான் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களுக்கு வந்து போட முடியும், தகவல்களை சொல்ல முடியும். இந்த பேப்பர் கட்டிங்கில் என்ன முக்கியமான செய்தி இருக்குன்னா, பெரும்பாலான பள்ளிகளில் ஈராசிரியர் மட்டுமே இருக்கிறாங்க. அதாவது தலைமை ஆசிரியர் உடன் ஒரு ஆசிரியர், ஈராசிரியர் மட்டுமே இருக்கிறாங்க. மாணவர்களுடைய எண்ணிக்கையை எமிஸ் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்கிறதுனால அதிகப்படியான விவரங்களை நீண்ட நாட்களுக்கு பிறகு பள்ளிகள் திறந்த பிறகு பதிவேற்றம் செய்யக்கூடிய வேலை அதிக அளவில் இருக்கிறதுனால கற்றல் பணிகள் பாதிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு செய்தி இதில் வந்து இருக்குது. அதனால் அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய வேலைப்பளு அதிக அளவில் இருக்கிறதுனால நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்து பள்ளிக்கு வந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கற்றல் சொல்லிக் கொடுக்குறதுல இன்னும் வந்து கொஞ்சம் தாமதம் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த பத்திரிகையில் சொல்லியிருக்காங்க. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஆக மாணவர்கள் எண்ணிக்கை ஏற்கனவே அதிக அளவில் இருக்குன்ட்டு அரசும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் தெரிவிக்கிறாங்க, மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிக அளவில் இருக்குது, ஆசிரியர் குறைந்த அளவிலே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு வந்து புலப்படுது. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த சூழல் இல்லை, இந்திய அளவிலே அரசு பள்ளிகளுடைய நிலைமை, ஆசிரியர் பற்றாக்குறை இந்த அளவில் தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு சர்வேயும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பத்திரிகையில் படித்தேன். ஆக அரசும் விரைந்து நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ பதிவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.